அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய பாலஸ்தீன படுகொலையை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கும் போது இஸ்ரேல் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து நடத்தும் படுகொலையில் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், நோயாளிகள் என எந்த பாரபட்சமும் இன்றி இஸ்ரேலினுடைய கொடூர தாக்குதலில் தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த துயரமான சூழ்நிலையில் இன்று காசாவின் மிகப்பெரிய மருத்துவமனை மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். அதேபோல கவுதி படைகளினுடைய ஷனாவில் பொதுமக்களை தாக்குதல் நடத்தி அமெரிக்கா கொலை செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலில் துப்பாக்கிச்சூடு ஒரு நபர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் இஸ்ரேலுக்குள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே காசாவில் மிகப்பெரிய அளவிலான கொலை இயந்திரமாக செயற்பட்டு வரக்கூடிய இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு இராணுவம் அமெரிக்காவின் பரிபூர்ண ஆதரவுடன் பாலஸ்தீனர்களை எவ்வளவு பேரை கொன்றொழிக்க முடியுமோ தினமும் அவ்வளவு அதிகமானவர்களை கொன்றொழிக்க வேண்டும் என்ற கொடூரமான கொலை வெறியோடு அங்கு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தினமும் காசாவில், கான்யூனிஸில், ரஃபாவில், தெற்கு காசாவில் என்று கடந்த 24 மணி நேரத்தில் 86 பேர் இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது தற்போது தெரிந்த தகவல்கள். இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்கள், இடிபாடுகளுக்குள் சிக்கி மீட்கப்படாதவர்களின் எண்ணிக்கையை பார்க்கின்ற பொழுது இந்த உயிரிழப்புகள் எண்ணிக்கை நிச்சயமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே காசாவில் இருக்கும் அனைத்து மருத்துவமனைகளையும் இஸ்ரேல் தரைமட்டமாக்கிவிட்டார்கள். அது அல் ஷிபா மருத்துவமனையாக இருக்கலாம், இந்தோனேசியா மருத்துவமனையாக இருக்கலாம். நேற்று முன்தினம் கூட துருக்கி பாலஸ்தீன ஆதரவு ஏற்பாடு செய்யப்பட்ட புற்றுநோய் மருத்துவமனை மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி மருத்துவமனையை முற்றாக அளித்திருந்தார்கள். ஆயிரக்கணக்கான புற்றுநோயாளர்கள் மருத்துவம் பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய அவலத்தை இஸ்ரேல் ஏற்படுத்தியிருந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் தெற்கு காசாவில் நாசர் மருத்துவமனை மீது ஒரு நேரடி தாக்குதல். காயமடைந்திருந்த ஒரு ஹமாஸின் மூத்த அரசியல் பிரிவு உறுப்பினரை இலக்கு வைத்து தாம் தாக்குதல், இஸ்மாயில் பர்கம் அவர்களை தாக்குதல் நடத்தி இலக்கு வைத்துக் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிடுகின்றார்கள். ஒரு ஹமாஸினுடைய முக்கியஸ்தர்களை கொல்வதற்காக ஒரு மருத்துவமனையே தாக்குதல் நடத்தி அழித்திருக்கின்றார்கள். அதில் செவிலியர்கள், மருத்துவர்கள், மருத்துவ உதவியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு 11 வயது சிறுவனும் அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவன் கொல்லப்பட்டிருக்கின்றான். அறுவை சிகிச்சை பிரிவு, ஆபரேஷன் சர்ஜரி செய்யக்கூடிய அனைத்து இடங்களும் முற்றாக தகர்க்கப்பட்டிருக்கின்றன. எனவே காயமடைந்து வரக்கூடிய எந்த ஒரு நபரையும் சிகிச்சை செய்ய முடியாத அளவுக்கு அந்த ஆபரேஷன் தியேட்டர், அறுவை சிகிச்சை பிரிவு என்பன மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலினால் தாக்கி அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு ஹமாஸ் இயக்கத்தின் உடைய மூத்த அரசியல் பிரிவு உறுப்பினர் உயிரிழந்திருப்பதை மிகப்பெரிய அளவில் பேசியிருக்கும் இஸ்ரேலிய ஊடகங்களும் சரி, அமெரிக்க ஊடகங்களும் சரி, மேற்கத்திய ஊடகங்களும் சரி, அங்கு நூற்றுக்கணக்கான நோயாளர்கள் அங்கு மருத்துவம் நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்த்து வரக்கூடிய மருத்துவமனை, அங்கு தாதியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், மருத்துவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், சிறுவர்கள், பெண்கள் என அங்கு பலர் மருத்துவம் செய்யக்கூடிய இடத்தின் மீது ஒரு தாக்குதல் நடத்துவதை குறிப்பிட மறந்துவிட்டார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. ஒரே ஒரு ஹமாஸினுடைய உயர்மட்ட முக்கியஸ்தரை கொள்வதற்காக ஒரு மருத்துவமனையை சுக்குநூறாக தாக்கி இருக்கின்றது இஸ்ரேல். அறுவை சிகிச்சை பிரிவு இயங்க முடியாத நிலைக்கு வந்திருப்பதாக தற்போது அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் காயமடைந்தவர்கள் அங்கு மிகப்பெரிய அளவிலான துயரத்தை எதிர்நோக்கி இருக்கும் சூழ்நிலையில் இந்த மருத்துவமனை மீதான தாக்குதல் இன்னும் மருத்துவமனைகளினுடைய செயல்திறனை குறைக்கும் என்பதுதான் இங்கே ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து காசாவில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துமாறும் பணைய கைதிகள் விடுதலையை உடனடியாக செய்யுமாறு கோரி அங்கு மிகப்பெரிய போராட்டங்கள் இஸ்ரேலுக்குள்ளேயும் தற்போது நடைபெற்று நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஜெருசலேம், டெல் அவிவ் போன்ற நகரங்களில் மிகப்பெரிய அளவில் நேற்று முன்தினம் நடைபெற்ற போராட்டங்களில் லட்சக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருக்கலாம் என டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் ஷின்பெட் தலைவரை பதவி நீக்கம், பிரதம அட்டர்னி ஜெனரலை பதவி நீக்கம் செய்யும் நெதன்யாகுவினுடைய முடிவு மற்றும் பல்வேறுபட்ட சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஊக்குவித்திருக்கக்கூடிய பல அரசு அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்வது என்ற நெதன்யாகுவினுடைய எதேச்சதிகாரமான முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரக்கணக்கான மக்கள் இஸ்ரேலிய தலைநகரில் பேரணி நடத்தியிருக்கின்றார்கள். உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் ஷின்பெட் மற்றும் அட்டர்னி ஜெனரலை பதவி நீக்கம் செய்யும் அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராகவும் அவர்கள் பேரணியில் கலந்து கொண்டு மிகப்பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். ஜனநாயக உரிமைகளை பறிப்பதாகவும் ஒரு சர்வதிகார ஆட்சியை இஸ்ரேலுக்குள் கொண்டு வருவதாகவும் ஒட்டுமொத்தமாக ஜனநாயக மக்களாட்சி இல்லாமல் செய்வதற்கு நெதன்யாகுவும் அவனது கூட்டாளிகளும் முயற்சி செய்கின்றார்கள் என கோபமடைந்த மக்கள் மிகப்பெரிய அளவில் அங்கு போராட்டத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் நெதன்யாகுவினுடைய ஜெருசலேம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அலுவலகத்தை அவர்கள் நெருங்கியிருந்த போது அவர்களை இடைமறித்து போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டவர்கள் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் அது மோதலாக மாறியது. இதன் காரணமாக போலீசாரினுடைய தடுப்புகளையும் மீறி நெதன்யாகுவினுடைய அலுவலகத்தில் போடப்பட்ட தடுப்புகளை உடைத்தெறிந்து ஒரு தாக்குதலையும் அங்கு நடத்தியிருக்கின்றார்கள். போலீசாரும் அவர்கள் மீது வன்முறையை பலத்தை பிரயோகித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக நெதன்யாகுவினுடைய அலுவலகத்துக்கு வெளியே மிகப்பெரிய அளவிலான ஒரு கலவர பூமி போல அந்த நிலை காணப்பட்டிருக்கின்றது. எனவே அடுத்து வரும் நாட்களில் போராட்டம் இன்னும் தீவிரமாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே ஒருபுறம் சர்வதேச ரீதியில் காசா போரை நிறுத்துமாறு போராட்டம், இஸ்ரேலுக்குள்ளே மறுபுறம் மக்கள் மிகப்பெரிய அளவிலான போராட்டம், பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கான ஒப்பந்தத்தை ஹமாசுடன் நீட்டிக்குமாறு. ஆனால் இரண்டையும் மீறி நெதன்யாகு தன்னுடைய கொலை இயந்திரத்தை மிக வேகமாக காசாவில் நகர்த்தி கொண்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்பினுடைய துணையுடன் என்பதுதான் இங்கே கவலைக்குரிய விடயமாக பார்க்கப்படுகின்றது.
இந்த நிலையில் பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக காசாவிலிருந்து வெளியேற்றும் இஸ்ரேலிய திட்டத்தை ஜோர்டான் கண்டிப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். காசா பகுதியிலிருந்து பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் இஸ்ரேலினுடைய முடிவு ஏற்கனவே நேற்றைய தினம் தெரிவித்திருந்தோம். பாலஸ்தீனர்கள் தாமாக முன்வந்து வெளியேறுபவர்களை வெளியேற்றுவதற்காக தாங்கள் ஒரு ஆணையத்தை அமைத்திருப்பதாகவும் அதற்கென ஒரு தனியான ஒரு அமைச்சை நிறுவியிருப்பதாகவும் அதனூடாக பாலஸ்தீனர்கள் தங்களுடைய பிரதேசத்திலிருந்து வேறு எங்கு செல்வதாக இருந்தாலும் அவர்கள் வெளியேற முடியும் என்ற ஒரு விடயத்தை நேற்று இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருந்தார்கள். அங்கிருக்கும் மக்களுக்கு குடிநீரை வழங்கவில்லை, உணவை வழங்கவில்லை, வைத்திய உதவிகளை வழங்கவில்லை, அத்தியாவசிய குழந்தைகளுக்கான பால்மாவை கூட கொடுக்காத இஸ்ரேலினுடைய கொடூரமான அரசு அவர்களை காசாவிலிருந்து வெளியேற்றுவதற்கு, இன சுத்திகரிப்பு செய்வதற்கு அவசர அவசரமாக ஒரு ஆணையத்தை அமைத்திருக்கின்றார்கள். அதனில் தொடர்பு கொண்டு யார் இந்த காசாவை விட்டு வெளியேற வேண்டுமாக இருந்தாலும் அவர்கள் வெளியேறுவதற்கு தாங்கள் உதவி புரிவோம், அதாவது மக்களை இன சுத்திகரிப்பு செய்வதை தாங்களாகவே வந்து நீங்கள் வெளியேற வேண்டும் என்பதற்கான ஒரு ஆணையத்தை அமைத்திருந்தார்கள். ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்களும் இந்த சம்பவங்களையும் பார்க்கின்ற பொழுது ட்ரம்பினுடைய கொடூரமான திட்டம் ட்ரம்ப் நெதன்யாகு இணைந்து தற்போது அமுல்படுத்தப்படுகின்றதா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் மாநாடுகளையும் அரபு லீக் உச்சி மாநாடு, இஸ்லாமிய கூட்டமைப்பின் சந்திப்பென சவுதி அரேபியாவில், எகிப்தில் படங்காட்டிய அரபுலக நாடுகளின் தலைவர்கள் தற்போது இவர்கள் ஆணையம் அமைத்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இதன் போதும் அமைதியாக இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே துயரமான விடயமாக இருக்கின்றது. ஜோர்டான் பாதுகாப்பு அமைச்சரவை அங்கீகரிக்கப்பட்ட குறிப்பாக இந்த ஆணையம் அமைத்து காசா மக்களை வெளியேற்றும் திட்டத்தையும், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் 13 புதிய சட்டவிரோத குடியேற்றங்களை அங்கீகரிப்பதற்கு இஸ்ரேல் செய்த முடிவுகளையும் கடுமையாக கண்டிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்களை அவர்களின் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்திலிருந்து கட்டாயமாக வெளியேற்றுவது சர்வதேச ரீதியில் குற்றமாகும் என்றும் இவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இவர்கள் கடும் கண்டனங்களை வெளியிடுவதை தவிர எதையும் செய்யப்போவதில்லை. நாங்கள் தினமும் பல மாதங்களாக இதை செய்திகளில் பார்க்கின்றோம். ஜோர்டான் கடும் கண்டனம், சவுதி அரேபியா கடும் கண்டனம், எகிப்து கடும் கண்டனம், துருக்கி கடும் கண்டனம் என்ற கண்டனங்களை தவிர இவர்கள் பாலஸ்தீனர்களுக்காக எதையும் செய்யப்போவதில்லை என்பதுதான் தற்போதுள்ள சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது தெளிவாக தெரிகின்றது. அடுத்து இஸ்ரேலுக்குள் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், பலர் படுகாயமடைந்திருக்கின்றார். ஆரம்பத்தில் அங்கு வந்த ஆயுததாரி ஒரு வாகனத்தில் வேகமாக வந்து கூட்டமாக நின்ற இஸ்ரேலியர்கள் மீது மோதியதாகவும், பின்னர் அந்த வாகனத்தை நிறுத்திவிட்டு சாலையில் சென்றிருந்தவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய போது ஒருவர் கொல்லப்பட்டதாகவும், ஒரு 2-3 பேர் வரை காயப்படுத்தப்பட்டதாகவும், பின்னர் அந்த தாக்குதல்தாரியை இஸ்ரேலிய இராணுவத்தினர் சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இவர் எதற்காக இந்த தாக்குதலை நடத்தினார், என்ன காரணம் என்பது இதுவரை தெரியாத சூழ்நிலையில் இவர் இஸ்ரேலிய குடியுரிமை கொண்ட ஒரு அரபி என்ற விடயமும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே காசாவில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகளுக்காக கோபமுற்ற வேளையில் எதிர்வினையாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என சொல்லப்படுகின்றது. இஸ்ரேலுக்குள் இந்த சம்பவம் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினமும் ஏமன் தலைநகர் சனாவில் அமெரிக்க விமானப்படை மிகப்பெரிய அளவு வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஒரு குடியிருப்பு பகுதியில் அமெரிக்க படைகள் நடத்திய தாக்குதலில் ஒரு குழந்தை, ஒரு சிறுவன், 14 வயது சிறுவனும் 4 வயது குழந்தையும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 14 பேர் வரை காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் 7 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தற்போது எதிர்ப்பு தாக்குதலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு அணியாக கவுதிகள் காணப்படுகின்றார்கள். அனைத்து எதிர்ப்பு இயக்கங்களும் தற்போது அமைதிப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் கவுதி படை மிகப்பெரிய தாக்குதலை ஒரே நேரத்தில் இஸ்ரேலிய நகரங்கள் மீதும் அமெரிக்காவினுடைய போர் இயந்திரத்தின் மீதும் போர்க்கப்பல் மீதும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் கவுதிகளை நேருக்கு நேர் செங்கடலில் எதிர்கொள்ள முடியாத அமெரிக்க படைகள் காசாவில் எவ்வாறு பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவிக்கின்றதோ அதே போன்று ஏமனுக்குள் சனாவில், கொடேடாவில், ஏமனின் பல்வேறுபட்ட பகுதிகளில் ஏமானிய மக்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு படுகொலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் 2 குழந்தைகள் நேற்று கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் உடைய ஜனநாயகம் இதுதான் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக கவுதி இலக்குகள் மீது தாம் தாக்குதல் நடத்துவதாக அமெரிக்கா கூறிக்கொண்டாலும் கூட அங்கு அதிக அளவில் உயிரிழப்பவர்கள் அப்பாவி ஏமன் பொதுமக்கள் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் பாலஸ்தீனர்களுக்கான எங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை ஒருபோதும் பாதிப்படைய செய்யாது. நாங்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் நிச்சயமாக போராடுவோம் என கவுதிப்படையும் தங்களுடைய கொள்கையில் தங்களுடைய நோக்கத்தில் தெளிவாக இருப்பதை அவர்கள் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவிலிருந்து தென்னாப்பிரிக்காவினுடைய தூதுவர் இப்ராஹிம் ரசூல் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து தென்னாப்பிரிக்க தூதர் அமெரிக்காவுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்திருப்பதாகவும் அமெரிக்க இறையாண்மைக்கு எதிராக பேசியதாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை, அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்கள். இதன் அடிப்படையில் அவர் வெளியேற்றப்பட்டாலும் கூட உண்மையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வரை கொண்டு சென்று இஸ்ரேலை நிறுத்தியவர்கள் தென்னாப்பிரிக்கர்கள். தென்னாப்பிரிக்கா வழக்கு செய்த தாக்கல் செய்த வழக்கில்தான் இஸ்ரேல் இனப்படுகொலை தான் செய்கின்றார்கள், இஸ்ரேல் போர்க்குற்றம் தான் செய்கின்றார்கள் என ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு நெதன்யாகுவுக்கு பிடியாணை, அவர் ஒரு போர்க்குற்றவாளி, வார் கிரிமினல் என்று கூறப்பட்டு ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இது இஸ்ரேலின் கூட்டாளியாகிய அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஏனெனில் இருவருமே கூட்டு படுகொலையாளிகள். ஒரு படுகொலையாளியை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைகாட்டியதால் கோபமுற்றவர்கள் இந்த வழக்கு தாக்கல் செய்ததை மனதில் வைத்துக்கொண்டு வேறு காரணங்களை, சாக்குப்போக்குகள் சொல்வார்கள், ஏதோ ஒரு சாக்குப்போக்குகளை சொல்லி தென்னாப்பிரிக்காவுக்கு மனிதாபிமான ரீதியில் செய்யப்பட்ட உதவிகளை முதலில் நிறுத்தினார்கள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை, பொய்க் குற்றச்சாட்டுகளை அமெரிக்க வெளியுறவுத்துறை முன்வைத்தார்கள். இறுதியில் உச்சக்கட்டமாக தென்னாப்பிரிக்காவினுடைய அமெரிக்காவினுடைய தூதுவரை அவர்கள் வெளியேற்றியிருந்தார்கள். இப்ராஹிம் ரசூல் அவரை உடனடியாக வெளியேறுமாறு அமெரிக்கா உத்தரவிட்டாலும் அவர் வெளியேறிய போது தென்னாப்பிரிக்காவில் அவர் விமான நிலையத்திற்கு சென்றபோது மிகப்பெரிய அளவிலான ஒரு வரவேற்பு அங்குள்ள மக்களால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, தென்னாப்பிரிக்கர்கள் பலர் நூற்றுக்கணக்கானவர்கள் சென்று அவருக்கு மிகப்பெரிய மரியாதையை செய்திருக்கின்றார்கள். அவர் தன்னுடைய வெளியேற்றம் கண்ணியத்தின் அடையாளம் என்றும், இந்த அழுத்தங்களால் நாங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் செய்யப்படும் வழக்கையோ அல்லது இனப்படுகொலைக்கு எதிரான எங்களுடைய குரலையோ நிறுத்த முடியாது. அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் கவலை தரும் வகையில் அமைந்திருக்கின்றது. ஆனால் இவற்றுக்காக நாங்கள் அநீதியின் பக்கத்தில் எப்போதும் நிற்க மாட்டோம் என தென்னாப்பிரிக்காவின் தூதுவர் அறிவித்திருக்கின்றார். நெல்சன் மண்டேலாவின் வழிவந்த மக்கள், அதனால் தான் அவர்கள் இந்த ஒரு சிக்கலான நிலைமையிலும் பாலஸ்தீன மக்களினுடைய நிலைப்பாட்டிற்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்பதற்காக பல இழப்புகளை அந்த தென்னாப்பிரிக்கர்களும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்ப் நிர்வாகம் அவரை விரட்டி அடித்தாலும் தென்னாப்பிரிக்காவில் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்து ட்ரம்பினுடைய முகத்திலும் அமெரிக்காவினுடைய முகத்திலும் கரியை பூசி இருக்கின்றார்கள் தென்னாப்பிரிக்கர்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமாக இஸ்தான்புல் மேயர், துருக்கியினுடைய எர்டோகனுக்கு போட்டியாக அடுத்த தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நபர். இவர் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள், ஒருவரை வெற்றி பெற முடியாவிட்டால் அவர் மீது இல்லாத பொல்லாத வழக்குகளை எல்லாம் போட்டு அவரை சிறையில் அடைத்திருக்கின்றது துருக்கியினுடைய எர்டோகன் அரசு. இந்த நிலையில் இஸ்தான்புல் மேயர் எக்ரம் இமாமோக்லு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டதைத் தொடர்ந்து துருக்கியில் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. மூன்றாவது நாளாகவும் இஸ்தான்புலில் மட்டுமல்ல, அங்காரா மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இவருக்கு ஆதரவு தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அவரை சிறையிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும், ஜனநாயக வழியில் ஆட்சியை நடத்த வேண்டும், போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று எர்டோகனுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பியிருப்பதாகவும் பல இடங்களில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்றிருக்கும் மார்க் கார்னி முன்கூட்டிய தேர்தலை நடத்துவதற்கு தற்போது உத்தரவிட்டிருக்கின்றார். அக்டோபர் மாதம் வரை பதவிக்காலம் இருக்கும் நிலையில் நாடாளுமன்றத்தையும் அவசரமாக கலைத்து முன்கூட்டிய தேர்தல் ஏப்ரல் 28ஆம் தேதி பொது தேர்தல் நடத்த அழைப்பு விடுத்திருக்கின்றார். கடந்த 10 ஆண்டுகளாக கனடிய பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ மீது பொதுமக்களுக்கும் அவருடைய ஆளும் லிபரல் கட்சியினருக்கும் ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக அவர் பதவி விலகி இருந்தார். அதனடுத்து லிபரல் கட்சிக்குள்ளேயே நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் கட்சித் தலைவராகவும் புதிய பிரதமராகவும் கார்னி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் கடந்த 14ஆம் தேதி பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்ட சூழ்நிலையில் 10 நாட்களுக்குள் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு புதிய தேர்தலுக்கு அறிவித்திருக்கின்றார். முன்கூட்டிய தேர்தலுக்கு அழைப்பு விடுத்திருப்பது பற்றி அவர் ஊடகங்களிடம் பேசுகையில், ட்ரம்ப் நம்மை உடைக்க விரும்புகின்றார், கனடாவை சிதைக்க விரும்புகின்றார், அதை நடப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், ட்ரம்பின் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கான தலைவரை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கனடாவில் 343 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் ஏப்ரல் 28ஆம் தேதி நடைபெறும் சூழ்நிலையில் 172 தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய கட்சி கனடியாவின் ஆட்சி அமைக்கும் கட்சியாக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே கனடா அமெரிக்கா இடையில் உச்சக்கட்ட மோதல் இடம்பெற்று வரும் சூழ்நிலையில் யார் நாடாளுமன்றத்தை கைப்பற்றப் போகின்றார்கள், புதிய ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள் என்பது கனடாவில் மட்டுமல்ல, அமெரிக்காவில் மட்டுமல்ல, உலக அரங்கிலும் எதிர்பார்க்கப்படும் ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.